அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். நாம் சிரமத்தோடு இருக்கும்போது என்ன நினைப்போம்? நமக்கு யாராவது உதவ மாட்டாங்களா, நம்ம கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம எதிர்பார்க்குற நேரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய உதவியை எல்லாரும் எல்லா டைமும் கொடுக்க முடியாது. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன், அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம எப்போ நினச்சாலும் சரி, எப்போ கூப்பிட்டாலும் சரி, பதிலளிக்க உதவ தயாராக இருக்கக்கூடியவன் யாருன்னு கேட்டால் வல்ல ரஹ்மான் மட்டும்தான். அப்படிப்பட்ட ரஹ்மான்கிட்ட நம்மளோட கஷ்டத்தை கேட்கும்போது அவனுக்கு முழுமையாக சிரம் பணிஞ்சு நம்ம கேட்டு, இந்த கஷ்டத்தை ஒன்றை தீர்க்க ஒன்றை விட யாரும் தீர்க்கிறதுக்கு எனக்கு யாரும் இல்லை, நீ தான் அதுக்கு சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு நம்ம முழு நம்பிக்கையோடு கேட்கும்போது நிச்சயமாக வல்ல ரஹ்மான் கொடுக்கறதுல மகிழக்கூடியவனாக இருக்கான். அவன் மட்டும்தான் கொடுக்கக்கூடியவனாகவும் இருக்கான். அப்போ எந்த ஒரு சிரமம் வந்தாலும் நமக்கு யாரும் இல்லை அப்படின்னு நீங்கள் எப்போவுமே துவண்டுடாமல், நம்பிக்கை இழக்காமல், நமக்கு வல்ல ரஹ்மான் இருக்கும்போது வேறு யார் இல்லைன்னா நமக்கு என்ன, நமக்கு அவன் இருந்தால் போதும் அப்படிங்கிற மனநிலையை முழுக்க முழுக்க கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த சிரமங்கிறது நமக்கு ஒரு பெருசாக தெரியாது. அப்படிப்பட்ட நேரத்துலையும் இந்த துவாவை மனமுவந்து முழு நம்பிக்கையோடு கேட்டால் நிச்சயமாக அந்த துயரத்தையும் அகற்றக்கூடியவனா வல்ல ரஹ்மான் இருக்கான் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்று தந்திருக்காங்க. அது அப்படிப்பட்ட துவா என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹ்லா. அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹ்லா. இதோடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், நீ லேசாக்குவதை தவிர வேறு எதுவும் லேசானது இல்லை. நீ விரும்பினால் துன்பங்களை லேசாக்கி விடுவாய். நமக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நீ தான் நீக்கணும், அதை லேசாக்கி தரணும், என்னை வச்சு அகற்றிடணும் அப்படின்னு முழு நம்பிக்கையோட நம்ம கேட்குறோம். அப்போ எப்படி கேட்கணும்? அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹ்லா. அல்லாஹும்ம லா சஹ்ல இல்லா மா ஜஅல்தஹு சஹ்லா வ அன்த தஜஅலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹ்லா.
நமக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ சந்தோஷம் வந்தாலும் சரி, நம்ம துன்பமான நேரத்துலையும் சரி, நம்ம மனம் உடைஞ்சு போகிற நேரத்துலையுமே சரி, நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் காது கொடுத்து கேட்டு அதுக்கு தக்க நேரத்தில் நமக்கு உதவக்கூடியவன் வல்ல ரஹ்மான் மட்டும்தான். அதனால் அவன்கிட்டயே பேசணும், அவன்கிட்டயே கேட்கணும். அழறதா இருந்தால் கூட அவன்கிட்டயே அழுது கேட்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய சிரமம் எல்லாமே தூள் தூளாயிடும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, உங்களுக்கு ஒரு முள்ளு குத்துன வலியை கூட நீங்கள் தாங்கிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அதற்கு பகரமாக வல்ல ரஹ்மான் நம்மளுடைய பாவத்தை போக்காமல் இருக்கிறது இல்லை அப்படின்னு. அப்போ நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நம்ம பொறுத்துக்கிட்டு முழுக்க முழுக்க வல்ல ரஹ்மான்கிட்ட நம்ம சார்ந்திருக்கும் போது நிச்சயமாக அந்த கஷ்டத்தை போக்கி நமக்கு மகிழ்வை தருவான். ஆமீன். இது போல் பல வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.